அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னா, திருச்செந்தூர் ரயில்வே ஸ்டேஷனோட Redevelopment ஒர்க்கை தான் பார்க்க இருக்கிறோம். ரொம்ப பெரிய ப்ராஜெக்ட் இல்லை, சிம்பிளாக தான். இது ஃப்ரண்ட் எலிவேஷன். இது ஒன்று தான் இங்கே வந்து கட்டியிருக்காங்க. பார்க்கிங் கட்டியிருக்காங்க, இன்னும் பயன்பாட்டுக்கு வரல. அதே மாதிரி லிஃப்ட்டும் அப்படி தான். ரெண்டாவது நடைமேடை ஒன்றாவது நடைமேடையில் கனெக்ட் பண்ணுற மாதிரி ஃபுட் ஓவர் பிரிட்ஜை ஓட்டின மாதிரி லிஃப்ட் இருக்குது. ஸோ இந்த லிஃப்ட்டு வந்து கட்டி முடிச்சிட்டாங்க, ஆனால் பயன்பாட்டுக்கு இன்னும் வரல. திருச்செந்தூர் ரயில்வே ஸ்டேஷனில் 3 பிளாட்ஃபாரம் இருக்குது. அது இல்லாமல் ஒரு ட்ராக் இருக்குது. இங்கே வந்து செகண்டரி மெயின்டெனன்ஸ் பண்ணக்கூடிய அளவுக்கான வசதி தான் இருக்குது. வாட்டர் ஃபில் பண்ணுவாங்க, டஸ்ட்டு எல்லாம் அந்த வேஸ்ட்டெல்லாம் கலெக்ட் பண்ணுவாங்க, அவ்வளோதான். மெயின்டெனன்ஸை பொறுத்த வரைக்கும் திருநெல்வேலி ஜங்ஷனில் தான் இது முழுமையான மெயின்டெனன்ஸ் வந்து நடைபெறும். பணிகள் வந்து நடைபெற்று வருது. சீக்கிரமாக முடியுமா அப்படின்னா எதிர்பார்க்கப்படுது. ஆனால் பணிகள் சீரான விதத்தில் நடைபெற்று தான் வருது. ஸோ ரொம்ப சிம்பிள் ப்ராஜெக்ட் தான். ஏன்னா பெரிய பெரிய கட்டிடங்கள்லாம் கிடையாது. இருந்தாலும் இந்த பணிகள் வந்து சீக்கிரம் முடிவடைஞ்சால் பயணிகள் நிறைய பேர் வந்து இங்கே அமர்ந்து இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பை பெறலாம். இப்போதைக்கு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா தற்காலிகமாக ஒரு வாசல் வச்சுருக்குறாங்க. ஸோ இதுதான் இன் அவுட் ரெண்டுக்குமே ஒரே பாதை தான். கூட்டமான நேரங்களில் கொஞ்சம் சிரமம் தான். பட்டு இருந்தாலும் இந்த வேலைகள் நடக்கிறதுனால இந்த அசௌகரியத்தை நம்ம தாங்கி தான் ஆகணும். இப்போ நம்ம வெளியில் போகிறதுக்கான பாதை. ஸோ இதோட முன் பக்கத்தை நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த லெஃப்ட் சைடு வந்து பார்க்கிங் ரெடி பண்ணியிருக்காங்க. பார்க்கிங் ரெடி பண்ணியிருக்காங்க, ஆனால் இன்னும் அது பயன்பாட்டுக்கு வரல. பெரும்பாலும் இங்கே வர்ற பக்தர்கள் பயணிகள் எல்லாமே பெரும்பாலும் பக்தர்களாக தான் இருப்பாங்க. அது இல்லாமல் சுற்றுலா தலத்துக்கு வர்றவங்களாக இருப்பாங்க. அதனால் பார்க்கிங் அந்த அளவுக்கு முக்கியத்துவம் இல்லை. இதனால் கட்டியிருக்காங்க. இதுதான் புதுசாக கட்டியிருக்க நுழைவாயில். இன்னும் பயன்பாட்டுக்கு வரல.
இப்போ இந்த பகுதியோட நம்ம மெயின் என்ட்ரன்ஸை பார்க்கலாம். ஸோ டிக்கெட் எடுக்கணுன்னா நீங்கள் அங்கே போய் டிக்கெட் எடுத்துகிட்டு தான் இந்த பகுதியில் வர்ற மாதிரி இருக்குது. இங்கே பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நம்ம லாஸ்ட் டைம் பயணம் பண்ணப்போ ஒரே ஒரு ஏவிடிஎம் மிஷின் தான் இருந்தது. அதுவும் சில நேரத்தில் வேலை செய்யாமல் இருந்தது. ரொம்ப சிரமமாக பயணிகள் பட்டிருந்தாங்க. ஆனால் இப்போது 2 ஏவிடிஎம் மிஷின் இருக்குது. அது இல்லாமல் கவுண்டரும் இருக்குது. இப்போதைக்கு அந்த ஃப்ரண்ட் எலிவேஷன் வேலை நடைபெறதுனால இந்த வாசலை வந்து அடைச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த பணிகள் முடிவு பெற்ற பிறகு பார்த்திங்கன்னா இதுதான் பிரதான நுழைவு வாயிலாக இருக்கும். நம்ம டிக்கெட் எடுத்துகிட்டு உடனே இங்கே உள்ள ட்ரெயின் ஏறுற மாதிரியான வாய்ப்பு வந்து கிடைக்கும். ஸோ அந்த ஏடிஎம்மில் பார்த்திங்கன்னா 100 200 கிடைக்கும் அப்படின்னு போட்டிருக்காங்க. இங்கே பயணம் பண்ணுற மக்களுக்கு அது ஒரு பெரிய உதவியாக இருக்கும். இந்த ஏவிடிஎம் மிஷின்லேயே நம்ம டிக்கெட் எடுத்துக்கலாம்.
ரொம்ப சின்ன ஸ்டேஷன் தான். பட் இப்போது இந்த வெளிப்புறத்தில் உருவாக்கி இருக்கிற இந்த பெரிய ரூப் வந்து நிறைய பயணிகள் இருக்கிற மாதிரியான ஒரு வாய்ப்பு வந்து கிடைக்கும். அதனால் இது கூடிய சீக்கிரம் முடிவு பெற்றுச்சுன்னா நல்ல ஒரு விலாசமான இடம் வந்து கிடைக்கும். சில இதோட அச்செல்லாம் வார்த்துருக்காங்க, என்ன டிசைன் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஸோ ஒன் ஸ்டேஷன் ஒன் ப்ராடக்டோடைய கடை இடது பக்கம் இருக்குது. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.